பண்டைய காலம் முன்னெடுக்கும் ஏர்போட்டு விழா இன்று மட்டக்களப்பு குக்கட்டி சோலையில் நடைபெற்றது சோலை ஸ்ரீ தான்டோன்றேஸ்வரர் ஆலயத்தின் ஏற்பாட்டில் இந்த விழா இன்று காலை கொக்கட்டி சோலையில் உள்ள சிவபூமி வயல் பகுதியில் நடைபெற்றது கொக்கட்டி சோலை ஸ்ரீ தாண்டோன்றீஸ்வரருக்கு தேருற்சவம் நிறைவடைந்ததும் மழை பெய்யும் என்று பகுதியில் விவசாயிகள் தங்களது வயல் நிலங்களில் விதைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பது காலம் காலமாக நடைபெற்று வருகின்றது பகுதியில் கொக்கட்டிச்சோலையில் ஏற்பூட்டப்பட்டதைத் தொடர்ந்து கிழக்கு மாகாணத்தில் விவசாயிகள் தமது நெற்சேகனை ஆரம்பிப்பர் இவ்வாறான நடைமுறைகள் யுத்த காலத்தில் இல்லாமல் போயிருந்த நிலையில் மீண்டும் இந்த பண்டைய நடைமுறை கொண்டுவரப்பட்டு அது தொடர்பான நிகழ்வுகள் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்று வருகின்றது இன்று காலை கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தின் பிரதம குரு சிவஸ்ரீ முகு சச்சிதானந்த குருக்களின் தலைமையில் விசேட பூஜைகள் நடைபெற்று ஏற்பூட்டி உளும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் சுதாகர் கொக்கட்டிச்சோலை தாண்டோண்டீஸ்வர ஆலயத்தின் நிர்வாக சபை உட்பட விவசாயிகள் பலரும் கலந்து கொண்டனர் இதன்போது விசேட பூஜையினை தொடர்ந்து ஏற்பூட்டி உளவும் நடவடிக்கை ஆரம்பித்து வைக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு ஆரம்ப ஊதிய பணமும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது அதுக்குரிய செய்த பிரார்த்தனை நிமித்தம் அதை மேற்கொண்டு வருவது தலைமையாக இருக்கிறது இந்த நிகழ்வுக்கு உங்களுக்கு தெரியும் எல்லோருக்கும் முதல் மாணவரு கூட அந்த கொடியேற்றத்திலே அன்னக்குடியும் ஏற்றப்படுகின்றது அன்ன இந்த விவசாய தொழிலுடைய பிரதவப்படுத்துவதாகவே அது ஏற்ற ஏற்றப்படுகிறது பெரும்பாலும் அதிகமான நான் நினைக்கின்ற பெருமளவான ஆலயங்களிலே இந்த அன்னக்கொடி ஏற்றுவது இல்லை ஆகவே இந்த உளவு தொழிலுக்கு இந்த ஆலயத்திலே கடந்த காலத்திலே இருந்து எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்து வரப்படுகின்றது என்பது எங்களுக்கு இதனாக இதனூடாக புலப்படுகின்றது எனவே இவ்வாறான ஒரு தெய்வீக நிகழ்வை பண்பாட்டு நில நிகழ்வை எங்களுடைய ஆலயத்திலே தொடர்ந்து சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும் நான் ஏற்பாட்டு கொள்கிறதும் கூட கேட்டிருக்கின்ற இறைவனுடைய திருவிழாக்களை போன்று இதுவும் ஒரு பெருவிழாய பெருமக்களும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் இந்த நிகழ்வை இனி வருங்காலத்திலே சிறப்பாக ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு விவசாய விவசாயிகள் தொடர்பான விடயங்களை தெரியப்படுத்துவதற்கான ஒரு பேச்சாளராக நாங்கள் அழைத்திருந்தோம் அதற்காக அழைக்கிறோம் கலாபூஷணம் ஞான வீர்ப்பம் பெரியப்பா ஐயா அவர்களை பட்டிப்படி அந்த பயம் ஹரிசம் அண்ணலார் அரியார் தம சிறந்த பட்டியலே வந்து சிறந்த சிறப்பான கருத்துக்களை எங்களுடைய ஐயா குரு சச்சிதான் என்ன ஐயா பூசை வந்திரு ராஜா பூமி பூசை அந்த பூமி பூசையைத்தான் கண்கள் பரவணை தொட்டு விவசாயிகள் தங்களுடைய சொந்த நிலங்களிலே அவர்கள் ஆரம்பிக்கும் போதே இதை வழிபாட்டில் தான் ஆரம்பித்தார்கள் இயர் கூட்டுவதாலும் போங்குவார்கள் விதைத்திருந்தாலும் நாளைய கொற்றிருந்தாலும் உறவினை நேர்த்தார்கள் அதே போல் இந்த வாழ்வு பிழந்தோம்பி பிறந்தோம்பி வாழ்வதெல்லாம் பிறந்தோம்பி எல் வாழ்க்கை இந்த பிழந்தோம்பன் செய்வதற்கு முக்கியமான காரணம் உழவு தொழில்நுட்பம் என்ற உலகம் முழுதுக்கும் உணவளிப்பவர்கள் உழவர்கள் தனதுதான் கூட உழவர் என்ற தனிப்பட்ட முறையிலே திருவள்ளுவர் சிறப்பாக கூறியிருக்கின்ற கூறியிருக்கின்றனர் அந்த வகையில் விருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தவரும் இந்த வேளாண்மை உலக மக்கள் அனைத்துக்கும் அச்சாணி போன்றவர் இந்த அச்சாணி போன்றவர்களாக இந்த விவசாயிகளும் எல்லாரும் விவசாயிகளும் உலகத்தில் வாழ்கின்ற அனைத்தும் எல்லா தொழிலுக்கும் மன்னவர்கள் அல்ல விவசாயிகள்தான் முக்கியமானவர்கள் அனைத்து ஜீவராசிகள் மனிதருக்கு இந்த மாத்திரம் அல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் கூட உணவளித்து கொண்டு இருக்கின்றார்கள் அதனாலே தான் உழுதொண்டு வாழ்வார்கள் வாழ்வோம் மற்றவர்கள் எல்லாம் தொழு தொண்டு இதெல்லாம் மாறி இப்போ வேறு மாதிரியான குரல்களை தயாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த வகையில் இந்த நிகழ்வு சிறப்பாக நடப்பதற்கு எல்லாம் நல்ல விதைகள் அர்ப்பணார் நாங்கள் விழாக்களை கண்டோம் பூமி பூசையை கண்டோம் உழவர்களை நாங்கள் பார்த்துக்கொண்டோம் உலக மக்களையும் பார்த்துக் கொண்டோம் எனவே எல்லாம் மல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லா யுகராசிகள் உணவி என்று சொல்லி நாங்கள் சிக சிறந்த முறையிலே பேரோடி பின்னகொடியிற்கு மேற்கு தொழிலாளி மிக சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது இது தொன்று தொட்டு பண்டு பரவல் தொண்டு தொட்டு நடைபெற்ற நடைபெற்றிருந்தேன் மிகச் சிறப்பாக இந்த வண்ணக்குமாரி கிழக்கு முதலில் ஆட்சியுடன் இந்த நிகழ்வை சிறப்பாக சேர்த்து இருக்கிறோம் அந்த வகையில் இணைப்பூர் அருகிலே கலந்து கொண்ட அதிபருக்கும் நன்றி கூறுகிற இந்த பூசையிலே மிகச் சிறப்பாக செய்து ஒரு வருடாபரம் உங்களுக்கு இந்த பூஜை பூசை ஏற்பூசையின் நிலையத்தில் இருந்தீர்கள் சிக சிறை பூரா கூட சத்தியானந்த மையாதங்களை வணங்கி வாழ்க்கையத்துடன் நன்றி கூறுவதும் திருவாழ்ச்சி அடைகின்றோம் அந்த அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்திருப்போம் பப்பொடிச்சோலை தாழ்ந்து ஆலயத்தில் வட்டகுமார்கள் தலைவர் வண்ணக்க செயலாளர் வண்ணக்க பொருளாளர் வண்ணத்தில் அனைவருக்கும் இந்த இந்நேரத்திலே இந்த நிகழ்வை கண்டு சிறப்பிப்பதற்காக மிகவும் சந்தோஷமாக தெரிவிப்பதுடன் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதனைத் தொடர்ந்து இங்கே இங்கு வருகை தந்த இந்த மற்ற மன்னர் தென்மேற்கு பிரதேச செயலர் பிரதேச செயலாளர் திருவாளர் எஸ் சுதாகரேசர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டிருந்தோம் அதனைத் தொடர்ந்து

নাৰায় যাম বুলি ভাটা কোলালে அனைவருக்கும் வணக்கம் எம்பெருமான் தாந்தோண்டி சிறுபெருமானுடைய கொடியேற்றம் நடைபெற்று தொடர்ந்து அவருக்கான விழாக்கள் நடைபெற்று அத்தோடு சேர்ந்து தேரோட்டமும் நடைபெற்று அதற்கு அடுத்ததாக முன்னுரிமை ஏரோட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வு ஆலய பரிபாலன சபையினர் அதாவது கொக்கட்டுச்சோலை தாந்தோரண்டீஸ்வர ஆலய அறங்காவலர் சபையினர் விவசாய திணக்கலத்தோடு விவசாயிகளோடு சேர்ந்து இந்த விழாவை செய்வதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் அந்த வகையில் கொக்கட்டுச்சோலை தாந்தோரண்டீஸ்வரன் ஆலயம் விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்றது என்னும் பொழுது இந்த ஆலயத்தில் நானும் சேர்ந்து கடமையாற்றுவதையிட்டு பெருமிதம் அடைகின்றேன் அப்படிப்பட்ட ஒரு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு தொழிலுக்கு ஒரு துறைக்கு ஒரு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கின்றது இந்த ஆலயம் அதனால் இந்த ஆலயத்தில் கடமை பார்க்க எங்களுக்கும் கிடைத்தவிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் தாந்தோண்டீஸ்வரனுக்கு அதனால் நன்மை நன்றியை கூறிக்கொண்டு சிறந்த ஆழ்த்தி வழங்குகின்றேன் விவசாயத்துறையை பொறுத்தவரையிலே தான் அதாவது உலகத்திலே உண்டான அனைத்து ஜீவராசிகளும் உழவர்களால் தான் உயிர் வாழ்கின்றன வரப்புயர நீருயரும் நீருயர நெல்லுயரும் நெல்லுயர குடியேறும் குடியுற உயர்வான் என்று ஔவியார் கூறுகின்றார் அதாவது வரப்புயர நெல் நீர் உயரும் என்று சொல்லும் விவசாயத்துறையிலே இருக்கின்ற இந்த கமத்தொழில் செய்கின்ற விவசாயிகள் வரப்பு உயர்த்தி அதிலே நீரை நிலைத்திருக்க வைத்து தானியங்களை விளைய வைத்து அதனால் குடிமக்கள் எல்லாம் வாழ்கின்ற அளவுக்கு உயிர் வாழ்கின்ற அளவுக்கு விவசாயத்துறையிலே கமத்தொழிலாளர்கள் செய்கின்ற பங்களிப்பு அதாவது உலகம் வாழ்வதற்கே கமத் தொழிலாளர்களால்தான் உலகம் வாழ்வதன் என்பதில் ஆணித்தரமாக நாங்கள் கூறிக்கொள்வதில் வியப்பில்லை ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு தர்மம் அதாவது உலக தர்மம் அனைத்து உயிர்களையும் வாழ வைக்கின்றது தான் உலக தர்மம் பசிக்கு உணவு கொடுப்பது அந்த பசி ஆறினால் எல்லாம் நிறைவேற்றும் பசி வந்தால் பசி வந்தால் பத்தும் பறந்துடும் என்று சொல்வார்கள் ஆனால் அந்த பசியை ஆற்றுகின்றவர்கள் எங்களுடைய விவசாயிகள் கமத்தொழிலார்கள் அந்த கமத்தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுடைய தாந்தோண்டீசரன் ஆலயம் என்று இந்த ஏர்போர்ட் விழாவை செய்திருக்கின்றது அதற்கு பூமி வழிபாடு எருத்து வாகனம் அதாவது இறைவனுடைய பெருமானுடைய வாகனமாக இருக்கின்ற திசுவ வாகனம் எருது வாகனம் அதிலேயே ஏருளவு பூட்டப்பட்டு இழுக்கப்பட்டு அந்த நிலத்தை உழுதி அந்த நிலத்திலே வருகின்ற தானிய விளைத்தலை விளைச்சலை எடுத்து தருகின்ற விவசாயிகள் வாழ வேண்டும் அதனால் உலகம் வாழும் என்று கூறிக்கொள்வதோடு இதற்கு முன்னுரிமை தந்த அனைத்து உள்ளங்களும் மங்களகரமாக வாழ வேண்டும் நீடித்த ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் இந்த விவசாயம் விளைவதற்கு என் பெருமான் திருவருள் கடாட்சம் நல்கி இனி மழை பெய்ய வேண்டும் உழவர்கள் இந்த கம தொழிலை தொடர்ந்து செய்வதற்கென்று கூறி சாந்தோண்டீஸ்வர பெருமானுடைய திருத்தால் பணிந்து அமைகின்றேன் நன்றி வணக்கம் பெருமான் தாந்தோன்று பாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கத்தை அன்புடன் பகிர்ந்து கொள்கின்றேன் எம்பெருமான் எம்பெருமான் என் படாந்த மக உற்சவ பெருவிழாவினுடைய இறுதி நாள் மக கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து கொடி இறக்கத்துடன் இரவு முடிவடைந்து என்று மறுநாள் எம்பெருமானுடைய நிகழ்வுகளில் ஒன்றான இந்த ஏர்போர்ட்டின் நிகழ்வு தற்போது நடைபெற்றிருக்கின்றது இந்த ஏர்போட்டுகின்ற நிகழ்வானது எம்பெருமானுடைய வடாந்த மகோற்சவத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றது ஏனென்றால் இந்த இந்த பெருநிலப் பரப்பில் வாழுகின்ற மக்கள் அனைவரும் விவசாயிகள் இந்த விவசாயிகள் இயற்கையை ஒரு பெரிய ஒரு சக்தியாக கொண்டு தங்கள் தொழிலை ஆற்றி வருகின்றனர் அந்த சக்திக்கெல்லாம் முழு முதலாக இருக்கின்ற எம்பெருமானே இதற்கு முதன்மையானவர் என்ற வகையிலே எம்பெருமானுடைய தேரோட்ட முடிவடைந்த பிற்பாடு இந்த நிகழ்வை எம்பெருமானின் சந்நிதிக்கு அருகாமில் உள்ள நிலப்பரப்பிலே ஏரை ஏற்போட்டுகின்ற விழாவை ஒரு தெய்வீக நிகழ்வாக எடுத்து வலிமையாக செய்து வருகின்றனர் இந்த விவசாயமானது எல்லோருக்கும் தெரியும் அனைத்து மக்களுக்கும் வாழ்வாதாரமாக உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கின்ற உணவை உருவாக்குகின்ற உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிலாக இருக்கின்றது ஆகவேதான் உழவு தொழிலுக்கு நிகரான தொழில் எதுவும் இல்லை என்று உலகத்திலே கூறப்பட்டு வருகின்றது அந்த வகையிலே தான் எங்களுடைய மக்கள் ஆரம்ப இருந்து செய்யும் தொழிலே தெய்வம் என்ற அடிப்படையிலே இந்த விவசாயத்தை சிறப்பாக செய்து வருகின்றனர் அந்த விவசாயத்தினுடைய ஆரம்ப வேலையான இந்த பண்படுத்தல் அதாவது இருந்து விதைத்தல் அதனுடைய பராமரிப்புகள் மற்றது அறுவடை யாவற்றையும் இறைவனுடைய நம்பிக்கையோடு இறைவனுக்கு பூஜை செய்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சிறப்பாக செய்து வருகின்றனர் அந்த வகையிலே தான் எமது ஆலயமும் அந்த இந்த விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையிலே கடந்த காலம் தொடக்கம் இந்த விவசாயத்தினுடைய முக்கியத்துவ ஆரம்ப நிகழ்வாக இருக்கின்ற இந்த ஏர்போர்ட் விழாவை நிகழ்வை ஒரு தெய்வீய நிகழ்வாக செய்து வருகின்றது ஆகவே இனிவரும் காலத்திலும் இந்த நிகழ்வு சிறப்பாக அமையும் என நாங்கள் உறுதியாக கூறலாம் ஏனென்றால் எப்போதும் எங்களுடைய பண்பாடுகள் கலாச்சாரங்கள் மரபுகள் மறைந்து விடக்கூடாது அதற்கு இந்த ஆலயம் ஒரு எடுத்த காட்டாக விளங்கிக் விளங்கி கொண்டிருக்கின்றது கடந்த காலத்திலே எவ்வகையான பண்பாடுகள் மரபுகள் சம்பிரதாயங்கள் கடைப்பிடிக்கப்பட்டு வந்ததோ அது இப்போதும் தொடர்ந்து பேணப்பட்டு வருகின்றது அது எல்லோருக்கும் தெரியும் அந்த வகையிலே இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு பலர் இதுக்கு இருக்கின்றார்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைவருக்கும் ஆசி வேண்டி பிரார்த்திக்கின்றேன் நன்றி